கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பாட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டும் உள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போமல்ல கதை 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 கதை. ஊர்க்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.
ஓம் பக்தா.
ஐயா சொல்லுங்க ஐயா.
ஓ, நீ பல பிரச்சனையோட வந்திருக்கிறியே.
ஐயோ ஐயா, ஓம் ஐயா.
உன்னை உன்னை சுத்த வர கடல் எல்லாம் இருக்கே, குளம் எல்லாம் இருக்குமே, ரோட்டு வழியெல்லாம் குளங்கள் கிணறுகள் எல்லாம் இருக்குமே.
ஆ கடலடா குடமா? ஐயோ ஐயோ, அதே என்ன ஐயா கேக்குறீங்க? எக்கச்சக்கமா இருக்கு ஐயா.
ஆ, நான் நினைக்கிறேன் புயல் எல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லியிருப்பாங்களே.
ஓமையா அப்படி இல்லைன்னு சொல்றாங்க ஐயா. அதை சொல்லித்தானே ஐயா என்ன கதைகள் அங்க வைக்கிறார்கள் ஐயா.
இவ்வளவு காலமும் இந்த புயல் பங்களா விரிகுடா கூடாக வந்து இப்படியே நகர்ந்து போனதுன்னு சொல்லியிருப்பாங்க.
ஓமையா அப்படி அப்படியே போறது ஐயா.
ஆஹ், இந்த முறை சொல்லியிருப்பாங்க கீழே இருந்து வருதுன்னு சொல்லியிருப்பாங்க.
கீழையா? ஐயா இருக்கலாம் ஐயா. ஓமையா ஓமையா
ஓ, இந்த முறை சொல்லியிருப்பாங்க புயல் வந்து கீழே இருந்து வர்றதால மழை வலுவலுண்டு வழுக்கும்னு சொல்லியிருப்பாங்களே.
ஓமையா அப்படி எல்லாம் சொல்றாங்க ஐயா.
ஆ,
ஐயா அதுகளை நினைக்க நினைக்கத்தான் ஐயா இல்லாத வருத்தம் வர்ற மாதிரி இருக்கு ஐயா எனக்கு.
என்ன பிரச்சனை என்று சொன்னால், இந்த மழையில ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஓமையா பிரச்சனை இல்லையா?
இது ஒவ்வொரு வருஷமும் பெய்கிற மாதிரி தான் இந்த மழை பெய்யுது.
அப்பா
சரியோ? ஒவ்வொரு வருஷமும் பெய்கிற மாதிரி தான் இந்த மழை பெய்யுது.
ம்
ஏன் இந்த மழை கூட மாதிரி தெரியுது சொல்லும் பாப்போம்.
ஏனையா?
ஆ, இவ்வளவு காலமும் ஆடியில பெய்ய தொடங்கின மழை
ஓ இப்ப பாடிக்கொண்டு வருதோ ஐயா?
ஆடியில பெய்கிற மழை என்று சொன்னேன். இது இது கூதாரி விழுந்ததற்கு ஆடியும் பாடியும் விளங்காத தப்பிச்சு விட்டுருவார்.
ஆ ஐயா ஐயா ஐயா,
ஜபிக்கிறதோ சபிக்கிறதோ உண்டோ கோபத்துல வராம.
ஐயோ
சரி, அப்ப சரி இருக்கட்டும். என்னன்னு சொன்னா, இப்ப அப்படி பெய்கிற மழை இந்த வருஷம் ஒரே தான் பெஞ்சு விட்டுட்டுது.
அப்படி ஆ
அப்படியும் இல்லை. இந்த வருஷம் என்னன்னு சொன்னா, உங்களோட ஏரியாவுல சுயநலம் பிடிச்ச சனம் கூட.
அப்படியா ஐயா?
ஓ, சுயநலம் பிடிச்ச சனம் கூட.
ஏனண்டா
ஐயா யாராருந்து பார்த்து சொல்லுங்களே ஐயா பாப்போம் முருக.
ஓ அதுல பாத்தீங்கன்னு சொன்னா உங்களோட யாழ்ப்பாணத்துல இந்த படிச்சாக்கள் இருக்கணும், இந்த டாக்டர், இன்ஜினியர், அங்க அவர் உத்தியோகத்தர், டீச்சர், மற்றது என்ன விலை காட்டுது, சமுத்தி காட்டுது, பெரிய பிஸ்னஸ் மேன் காட்டுது, அரசியல்வாதி மாதிரி கேட்டு காட்டுது, இப்படி பணக்காரர் காட்டுது, வெளிநாட்டில் இருக்கிறவன்லாம் காட்டுது.
ஓ ஓ படிச்சாக்கல. ஓ ம் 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 ஐயா ஆட்டையும் குடும்ப காட்ட பார்க்குறீங்களோ ஐயா?
இல்லை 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 இல்லை, இதெல்லாம் என் போன்ல இருக்கிற சாத்து. நான் இப்படி கை வச்சா அதை காட்டு, சரியோ?
ஓ ம்
அப்ப இவையெல்லாம் இருக்கிற இடம் இருக்குதானே, இவையெல்லாம் எங்க இருக்கணும் யாழ்ப்பாணத்துல?
ஓ ஓ எங்க இருக்கணும்? வீட்டுல ஐயா இருக்கணும்.
இந்த நல்லூர் கோயிலை சுத்தி வரத்தானே இருப்பினம்.
ஆ ஏன் ஐயா?
ஓ அவை படிச்சாக்கெல்லாம் அதுல சுத்தி வரத்தானே இருக்கணும்.
அடுயா நல்ல காலம் நான் படிக்காத இடத்துக்குள்ள இருக்கிறபடி.
பாரு, இங்கே தண்ணியே நிக்காத மேட்டுக்காணி ரெண்டு லட்சம் மூன்று லட்சத்துக்கு போகுது.
ஓ
ஆனா தண்ணி நிக்கிற இந்த காணி நாலு கோடிக்கு போகுது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த புதுசா யாழ்ப்பாணம் போறாக்கள் யாழ்ப்பாணத்துக்கு போக கூடாது.
ஆ ஓ
ஏன்னு சொன்னா ரோட்டில் எங்க குளம் கிடக்குன்னு தெரியல.
குளமா ஐயா?
ஓ ரோட்டிலேயே குளம் கிடக்குது, ஏரி கிடக்குது, வாய்க்கால் கிடக்குது.
ஓ ஓமையா ஓமையா ஓமையா. ஓ
புதுசா யாழ்ப்பாணம் போறாக்கள்
ஐயா எனக்கு ஒரு இன்னொரு பிரச்சனை ஐயா. அந்த அந்த ரோட்டில் இருக்கிற குளத்துக்குள்ளால முதல்ல எம்பெந்திருமோண்டு பயமா கிடக்கு ஐயா.
வரும் வரும்.
ஆ
இந்த பண முதலியல் செய்த வேலையால தான் இது இப்படி இருக்குது.
ஐயோ
இப்ப இதுக்கு பிராஜித்தம் என்னன்னு சொன்னா ஒவ்வொரு தரம் இந்த சைட்டில் இருக்கிற ஹேனை வெட்டி கடலுக்கு விடணும்.
ம் சைக்கிள் இருக்கிற கேனை வெட்டி.
ஓ இந்த சைட்டோட இருக்கிற அந்த can, road can இருக்கு தானே, அதுகளை சரியா வெட்டி கடலுக்கு விடணும்.
ஓ ம்
அதை விட இந்த வீடு வழியே இருக்கிற இந்த குப்பைகள் கூளங்களை எரிக்க தேவையில்லை.
ம் எரிக்கணுமா ஐயா? அப்ப
அப்போ இந்த மாநகர சபை பிரதேச சபை வேன் வருகின்ற போது அதுகளை எல்லாம் சரியான முறையில சரியான பேக்கிங்ல இட்டு சரியான நேரத்தில் ஏத்தி விட்டீங்கன்னு சொன்னால் இந்த வெள்ளம் நிக்கிற விஷயம் எல்லாம் கொஞ்சம் குறையும்.
ஓ ம் ஓ ஆ ஓமையா அது சரி ஐயா. ஐயா இன்னொன்று பார்த்து சொல்லுங்க ஐயா, நான் வீடொன்று வேண்டலாம் இருக்கிறேன் ஐயா.
வீடா?
ஓமையா.
எப்படியான வீடு வேண்ட போறீர்?
ஓ இப்படியான ஒரு நல்ல இடத்துல நல்ல சும்மா நல்ல சுவாத்தியமான இடத்துல இந்த கோயில் குளங்கள் இருக்கிற மாதிரி ஒரு வீட்டுல.
ஓ கோயில் குளங்கள்.
ஓ
இதுல நீர் கையத்தோடும்
சத்தியமா வேண்ட போறேன் ஐயா.
இப்ப தெரியுது தெரியுது தெரியுது. உமக்கு வருஷா வருஷம் குளம் வேணுமோ அல்லது நிரந்தரமா குளம் வேணுமோ?
வருஷா வருஷமா ஐயா, வருஷா வருஷம் குளம் பண்ண நிரந்தரம் பண்ண குளம் என்றா எனக்கு விளங்கல ஐயா.
ஓ நிர நிரந்தர குளம் தேவைன்னு சொன்னா நிரந்தரமா.
ஐயா குளம் எல்லாமே எனக்கு தேவையில்லையா. வீடு வீடு கட்டுறதுக்கு வீடு நல்ல வீடா பாக்குறேன் ஐயா, கோயிலுக்கு அருகில இருக்கிற மாதிரி அப்படி சொன்னேன் நான் ஐயா.
ஓ ஓ ஓ கோயில் அதான் அதான் நான் என்ன கேட்கிறேன்னு சொன்னா இந்த கோயிலுக்கு அருகில உமக்கு வீடு வேணும், அதுக்கு பக்கத்துல குளம் வேணும்.
ஓம் ஐயா. ஏன் ஐயா எனக்கு குளம் வேணாம் ஐயா?
ஓ இல்ல கோயில் குளம் எல்லாம் முக்கியம். அப்ப அந்த குளம் நான் கேட்கிறேன், வருஷா வருஷம் குளம் வேணுமா அல்லது நிரந்தரமாவே குளம் இருக்கிற காணி வேணுமா?
வருஷா வருஷம் குளமா? அது என்னடா இது?
வருஷா வருஷம் குளம்னு சொன்னா இந்த டிச நவம்பர் டிசம்பர் ஜனவரியில வந்து வெள்ளம் போட்டு கோயிலை சுத்தி வர எல்லாம் தண்ணி நிற்கும். அதைத்தான் சொல்றேன் வருஷா வருஷம் என்று. நிரந்தர குளம் என்று சொன்னால் இங்க வன்னி பக்கம் இரணமடு, கனகாம்பிய குளம், முறிப்பு குளம், அந்த குளம் இந்த குளம் மாதிரி வருஷத்துல அது வந்து எப்பவுமே குளமா இருக்கும். அந்த குளம் மாதிரி தேவை இல்லை வருஷா வருஷம். இப்ப உமக்கு பாத்தீங்கன்னு சொன்னா, ஆனா அங்கத்த காணி வந்து இப்ப நிரந்தர குளம் இருக்கிற காணி இருக்குதானே, அது கொஞ்சம் மலிவு.
ஓம் ஐயா.
நிரந்தர குளம் உள்ள காணி இருக்குதானே, அது காணி மலிவு, நீர் மலிவா வேண்டிக் கொள்ளலாம்.
ஓ
ஆனா வருஷா வருஷம் குளம் வருமே, அந்த காணி விலை கூட நாலு கோடி வரும்.
ஓ அது கூட ஐயா நாலு கோடி ஐயா.
ஒரு பரப்பு நாலு கோடி வரும். ஆனா வருஷா வருஷம் குளம் வரும். நீர் அந்த தண்ணி அந்த வருஷா வருஷம் அதுக்குள்ள சில உள்ள போட்டு ஓட வேண்டி வரும். அது நாலு கோடி காட்டுது. ஆனால்
அப்ப அப்ப ஐயா போட்டு ஓடுனா அங்கால வலை போட்டுல மீன் பிடிக்கலாமா?
அது வந்து விலை போட்டு மீன் பிடிக்கிறத காட்ட இல்லை இதுல, இது காட்டாது.
ஆஹா. அப்ப நான் வளர்த்து பிடிக்கலாம் தானே ஐயா?
இது மாமிசங்களை வந்து இதுல காட்டாது.
அது என்ன ஐயா தண்ணீர் கேட்கல வந்து அதுக்குள்ள மீன் வரும் தானே?
ஆனா பேத்த வரும், தவளை வரும், பாம்பு வரும், பூச்சி வரும், காலைக்கு கிருமி வரும்,
ஆ ஆ ம் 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 ம்
கிருமி வரும். ஆஹ் உம்மோட ஃப்ரிட்ஜுகள் அழிஞ்சு போறதுக்கு இதுல சாத்தியப்பாடு காட்டுது.
ம்
உம்மோட வீட்டுக்கு இருக்கிற சோஃபா செட் எல்லாம் ஊறி பெரு பெருக்கிறதுக்கு இதுல காட்டுது.
ஆ ஆ
சரி, நீர் இடம் வருஷா வருஷம் இடம்பெறதுக்கும் வழி காட்டுது. ஆனா காணி நாலு கோடி ரூபா காட்டுது. ஏன் ஏன் என்னட்ட வந்திருக்கிறீர்?
ஐயா ஆ ம்
இது ஒரு நல்ல நாள். இன்றைக்கு ஒரு பௌர்ணமியினுடைய அட்டமி நவமியினுடைய திசையில வந்து திசையில மாட்டியிருக்கிறீர். அதனால உமக்கு நான் நல்லதான் சொல்லுவேன்.
ம்
நீர் வந்து இப்பொழுது என்னன்னு சொன்னா நாலு கோடி ரூபா காணி வேண்ட போறேன்னு சொன்னா நான் உமக்கு அதை குறைச்சி ஒரு மூன்றரை கோடிக்கு வேண்டதுக்கு நான் செய்து தருவேன்.
ஐயோ ஐயா, எனக்கு இந்த இந்த நீங்க சொன்ன மாதிரி வருஷா வருஷம் குளமும் வேணாம், எனக்கு ஒன்றும் வேணாம்.
ம் ம்
வேற எங்கேயாவது ஒரு இடத்துல நான் பார்த்து ஒரு குடிசையாவது கட்டி போட்டு அதுக்குள்ளே இருக்கிறேன் ஐயா.
ம் ஓ, இப்ப என்னன்னு சொன்னா இதுவரை காலமும் யாழ்ப்பாணத்துல கடல் எட்டத்தான் இருந்தது.
ஆ ஓம் ஐயா இருக்கு ஐயா.
ஆனா நவம்பர் டிசம்பர் மாதங்கள்ல கடல் மாதிரியே இருக்குமே உங்களோட ஊர்
ஓம் ஐயா இருக்கு ஐயா இருக்கு ஐயா.
இருக்குது. ஓ, இதுக்கு என்ன செய்யணும்னு சொன்னா இந்த குப்பை விளையாட்டுகளை கொஞ்சம் இல்லாம செய்யணும்.
ஆ குப்பை விளையாட்டா ஐயா?
ஓ, இந்த குப்பைகளை கொண்டு வாய்க்காலுக்கு போட்டுட்டு ஓடுறது, இந்த குப்பைகளை கொண்டு ரோட்டில் போட்டு இங்க காட்டுது தம்பி, இங்க காட்டுது.
ஆ ஐயா அதெல்லாம் இப்ப எங்க ஐயா நடக்குது? சும்மா போங்க ஐயா அங்கால.
இங்க கச்சேரி நல்லூர் ரோட்டு ஒன்று ஒன்று காட்டுது.
ஆ
அதுல என்ன அங்க இருந்த புல்லா இடுப்பளவுக்கு தானே நிற்குது,
அங்க வாய்க்கால் இல்லாம இருக்கும் ஐயா.
வாய்க்கால் இல்லாம இருக்குங்க.
ஓ
இடுப்பளவுக்கு தண்ணி காட்டுது.
அவன் இருக்கிற குளம் எல்லாத்தையும் மூடி போட்டு வீடு கட்டினா ஐயா.
இப்ப நீர் வந்த பாதையிலேயே நிறைய இடங்கள்ல ரோட்டுல குளங்கள் குட்டைகள் எல்லாம் நின்று இருக்குமே, தண்ணியை காட்டுது.
அச்சா அதெல்லாம் போனா போட்டும் ஐயா. இதுக்குள்ள ஒரு செங்கடலே வந்திருக்கு ஐயா.
அதைத்தான் நான் சொல்றேன், செங்கடல் ஒன்று வரத்தான் போகுது.
இல்லையே வந்திருக்கு ஐயா.
அது அதைத்தான் நான் சொன்னேன். நான் அந்த கச்சேரி நல்லூர் அடியில் ஒரு கடல் ஒன்று வந்து இப்படியே நீர் போகிற பாதை எல்லாத்துலேயுமே அந்த தொடுவ கடல் வந்து இன்னும் கொஞ்ச காலத்துல இதுக்கு மூன்று மாசத்துல விடக்கூடிய மீனை விட்டு வளர்க்க போறாங்க.
ஓ ஆ
ஓ, மூன்று மாசத்துல வளரக்கூடிய ஒரு மீனை விட்டால் அதுல நல்ல லாபம் இருக்குது.
எனக்கு என்ன ஐயா, இந்த உங்க சொன்னாங்க தான் இந்த வர்ற புயல் இந்த இதுக்களால வந்து யாழ்ப்பாணத்தால ஊடுருவி முல்லத்து இதுக்களால போதுண்டு எனக்கு இன்னும் உங்களோட செங்கடலையும் தாண்டி இப்போ அதுக்கெல்லாம் பூ இருக்குமோன்னு டவுட் ஐயா எனக்கு.
ம் ம் ம்
அதான் நான் ஓடி வந்தேன் நான்.
புயலுக்கா?
ஓ அந்த புயலும் கூட செங்கடலால போயிருக்குமாண்டு.
அந்த புயல் வருதோ இல்லையோ, இந்த பேஸ்புக் புயல் இருக்கல்லோ, அந்த புயல் இதை விட மோசமா இருக்கு.
ஆ ஓ இல்ல சத்தியமா ஐயா செங்கடல் இருக்கு ஐயா, நான் பார்த்தேன்.
ம் எங்க?
நான் இங்க எங்கூட ரோட்டில்
அதைத்தான் நானும் சொல்றேன்,
சத்தியமா ஐயா ஒரே சத்தியமான்னு சொல்றேன், செங்கடல் ஒன்று இருக்கு ஐயா.
அதைத்தான் எனக்கும் காட்டுது
இப்ப அந்த அதுக்கு புயல் போயிருக்கும்.
செங்கடல்.
ஓ அரபிக்கடலுக்கால போக வேண்டாங்க இந்தியா இது வேண்டாம். இப்போ உங்களோட செங்கடல் இந்தியா ஜப்பானை கண்டோன்னா இந்தியாவுக்கு அங்கால போனது திரும்பி வந்துட போடு செங்கடல் இங்கே இருக்கண்டு.
இது தம்பி, இதுக்குள்ள ஒரு ஒரு சுனாமி அலி ஒன்று அடிக்கிறது சாத்தியப்பாடு இருக்குது.
இதுக்கு தானே ஐயா பஸ்ஸுகள் போய் வேற அடிக்குது ஐயா.
வருது இல்லை, அடிக்குது இல்லை.
ஓ அப்ப எனக்கு என்னவோ இந்த செங்கடலை பார்த்தோன்னே திரும்பி வருதோ தெரியும் எதுன்னு சொல்லுவோம். அப்போ இந்த முத்தவழிக்கு முன்னுக்கு ஐயா, அது சின்ன பிள்ளை எல்லாம் கல்லுகள் எல்லாம் எறிஞ்சு விளையாடி போது கல்லுகள் எல்லாம் கூட வச்சுக்கோமா செங்கடலுக்கு வந்து வாருங்க ஐயா, உங்களுக்கு தெரியும் செங்கடல்.
ஓ, என்னதுக்கு அது செங்கடலுக்கு?
எங்கேயாவது செங்கடல் பார்த்துருப்பீங்களா? கதையெல்லாம் பார்த்துருப்பீங்க, டிவியில சும்மா பார்த்துருப்பீங்க செங்கடல். இது சரி, அந்த செவ்விந்தியர்கள் இடம் இருக்குன்னு தானே மொத்தம் மாதிரியோ சும்மா மாதிரி இருக்கும் ஐயா செங்கடல்.
ஓ, இவன் எனக்கு பைக்க வதைக்க போறான். இவனுக்கு இது ஒரு கதையை சொல்லி இவனை அடக்கி விடுவோம். தம்பி, உமக்கு ஒரு கதை ஒன்று சொல்றேன் நான்.
ம் கதையா ஐயா?
ஓ, என்னன்னு சொன்னா, இந்த வெள்ளப்பெருக்குகள் இருக்கு தானே, அதுகள் அப்பப்ப வாரது தானே.
ஆ ம் ஓ ம் ம்
உமக்கு ஒரு கதை ஒன்று சொல்றேன். இந்த வெள்ளப்பெருக்கு என்ன வந்தாலும் நம்மள்ட்ட அழியா சொத்தொன்னு இருக்க வேணும்.
அடியா சுத்து
ஓ, அழியா சொத்தொன்னு இருக்க வேணும்.
அது என்ன ஐயா அடியா சுத்து?
ஓ, அழியா சொத்தொன்று நான் உமக்கு சொல்றேன் கேளுமன்.
ஆ
ஒரு ஊர்ல இப்படி ஒரு வெள்ளப்பெருக்கு வார ஒரு ஊர்ல ஒரு கடற்கரைக்கு கிட்ட ஒரு நிறைய பேர் இருந்திருக்கணும்.
ஆ
சரியோ? அப்ப அந்த இடத்துல எல்லாரும் அந்த கடத்தொழிலுக்கும் போறதும் அங்கே மீன் பிடிக்கிறதும் விலங்குகளை வேட்டையாடுறதும் சொல்லி இப்படியே இந்த மக்கள் ஒரு சந்தோஷமா குஷியா தங்களுக்கு ஏற்ற மாதிரி வாழ்ந்து வந்தார்கள்.
ம் ம்
அப்ப இந்த இடத்துல ரெண்டு நண்பர்கள் இருந்தவங்க.
ம்
அப்ப இதுல ஒருதன் சொன்னானாம், டேய், இந்த ஊர்ல இப்படியே செய்து கொண்டிருக்கிறாது, இது ஒரு அலட்டல் லைஃப், ஒரு அலட்டல் வாழ்க்கை.
ஆ படிப்போம்.
நாங்க படிப்போம் ஆண்டு, நாங்க படிப்போம்.
ஆ
அப்ப இவன் சொன்னானா, விசரா உனக்கு இந்த வாழ்க்கையை விட்டுட்டு என்னென்ன படிக்கிறது? அப்போ மற்றவன் சொன்னானா, சரி நான் படிக்க போறேன். அவன் சொன்னானா, நான் விளையாட போறேன், இந்த ஊர்ல விளையாட போறேன்.
ம்
இப்போ இவன் படிச்சு கொண்டு வாரான். இவன் மட்டும்தான் அந்த ஏரியாவிலேயே படிக்கிறான், மற்றவங்களாம் தங்கடுவார். இவன் படிச்சு இந்த எழுத வாசிக்க பழகி ஒரு வாராக்கள் போராக்கள் பேர் லிஸ்ட் எல்லாம் பதிஞ்சு என்ன செய்யணும் எது செய்யணும் இப்படி மற்றவரோட கதைக்க வேணும். இப்போ படிப்பண்டா தம்பி, நாங்கள் யோசிச்சு கொண்டு இருக்கிறது புத்தகத்துல உள்ளதை பாடமாக்கி போட்டு வந்து இங்கே ஒப்பு விற்கிறதுன்னு இல்லை.
ஆ
அங்கமும் வேதமும் என்ற தேவாரத்தை பாடமாக்கி போட்டு சிவன் கோயில போய் பாடுறது படிப்பு இல்லை.
ம்
அங்கமும் வேதமும் தேவாரம் ஏன் பாடினது, எப்படி பாடப்பட்டது, எதற்காக பாடப்பட்டது, அதனால் பாடப்படுகின்ற நன்மை என்ன தீமை என்று சொல்லக்கூடியதுதான் படிப்பு. விளங்கிச்சா? இப்ப படிச்சால் மற்றவர்களோடு எப்படி உரையாட வேண்டும் என்று தெரிகிறதான் படிப்பு. அப்ப இந்த பையனும் என்னதான், ஒரு பிரச்சனை வந்தா அப்படி தீர்க்க வேணும், அந்த பிரச்சனையை எப்படி கையாள வேணும், அதுல எங்களுடைய மக்களை எப்படி காப்பாற்ற வேணும்னு சொல்லி எல்லாம் படிச்சான். இப்ப இங்க சில பேர் படிச்சு போட்டு சரியா அந்த ஆபீஸ் வழியா போய் வ கத்துற மாதிரி இல்லை.
ம் ஆ
படிச்சால் அலுவலகத்துல போய் ஒருவன் வவ்வொன்று கத்தினாலும் அவனை அப்படி கத்துறது இல்லை என்று சொல்லி அவனுக்கான தேவைப்பாடுகளை முடிச்சு அனுப்புறவன் தான் படிச்சவன்.
ம்
அப்ப இவன் அப்படி படிச்சு வந்துட்டான். இப்ப வெள்ளப்பெருக்கு வந்துட்டு ஊரெல்லாம் ஓடி போகுது. இன்னொரு இடத்துக்கு போயிடுச்சு. போனால் அந்த இடத்துல இதே லைன்ல ஒரு முகாம் அமைச்சு இருத்தியாச்சு. இப்ப வந்தால் வாராங்க கன பேர் உதவி கண்டு கண்டவன் நின்றவன் அதெல்லாம் இதெல்லாம் செய்யறான். அப்ப இந்த சனத்தை போய் காட்டி போய் காட்டி இப்ப இந்த சனத்துக்கு உதவி செய்யற முடியும். கொஞ்சம் பேர் பொக்கெட்டுக்கு ஓடுறான், கொஞ்சம் பேர் தானே கெடுக்கிறான், கொஞ்சம் பேர் அள்ளி எறிகிறான். இந்த சனமும் கஷ்டப்படுது. இந்த படிச்சவனும் எங்கேயோ போயிட்டு அந்த டைமுக்கு வாரான். இங்க ரைட் வந்துட்டான்.
ம்
இப்ப இந்த சனத்தை வச்சு கொண்டு போய் காட்டுறாங்க எல்லாரும். அவன் பிடிச்சிட்டான்.
ம்
பிடிச்சிட்டு சொன்னான், நான் படிச்சிட்டேன், நீங்கள் இப்ப இந்த மக்களை பேக்காட்டேலா என்று போட்டு எல்லா விஷயத்தையும் பிடிச்சி இப்ப இந்த மக்களுக்கான எல்லா உதவியும் செய்து இந்த வெள்ளப்பெருக்கு எப்படி இப்ப இந்த கடலாலையும் தண்ணி தானே வந்தது, இது எப்படி வரக்கூடாதுன்றதுக்கெல்லாம் அணையெல்லாம் போட்டு இந்த மக்கள் எல்லாம் அந்த ஆடம்பரமா மதிலெல்லாம் கட்டி அப்படி இருக்கீங்களா, இல்லை இல்லை இப்படி எல்லாம் செய்ய வேணும்னு சொல்லி அந்த நாட்டை அந்த ஊரெல்லாம் வரையறை செய்து அந்த நாட்டுக்கு வெள்ளம் பெறாதபடிக்கு எல்லா திட்டத்தையும் இவன் நடைமுறைப்படுத்தினான்.
ஓ
அதுக்கு பிறகு அந்த ஊருக்கு வெள்ளமும் வர இல்லை, அந்த ஊர்ல ஒரு கெட்டது நடக்க இல்லை. இவன் படிச்சு அந்த விஷயத்தை செய்ததால. அப்ப நான் அந்த அழியா சொத்து என்னன்னு சொன்னா, இந்த வெள்ளப்பெருக்கில எல்லா சொத்துக்களும் அழிஞ்சது. ஆனா இவன் மட்டும் அந்த படிச்சதால இன்றைக்கு அந்த கிராமத்தை நல்லா ஆக்கி இருக்கிறான். அப்ப என்ன, ஒரு கிராமத்துக்கு வெள்ளப்பெருக்கு வந்து ஒரு அழிவு வந்தால் பேருந்து யாரெல்லாம் உதவி செய்ய வருவார்கள்.
ஓ
அந்த இடத்துல அந்த கிராமத்தை பற்றி தெரிஞ்ச ஒரு தான் தேவை.
ம் ம்
இப்ப என்னன்னு சொன்னா, இந்த கிராமத்துல தம்பி இருக்கிற ஒருத்தனை பிடிச்சாதான் இப்ப நாங்கள் வந்து இந்த நல்லூர்ல வந்து நிறைய பேர் வந்து காணி வேண்டி இருப்பினோம். அவைக்கு எப்ப இங்க வெள்ளப்பெருக்கு வரும், எப்ப மழை பெய்யும், எப்ப தண்ணி ஊறும்ன்றது தெரியாது. அதனாலதான் அந்த ஊர்ல உள்ள நாலு பேரை பிடிச்சு எந்த இடத்துல வாய்க்கால் கட்ட வேணும், எந்த இடத்துல இந்த விளக்கு வைக்க வேணும், எந்த இடத்துல மதில் கட்ட வேணும், எப்படி மதில் கட்ட வேணும்ன்றதெல்லாம் பழைய ஆட்கள் சொல்லி வேணும். ஏன் இது படிச்சு வராது தம்பி, நாங்க படிச்சு வர்றது இல்லை, அது வந்து பழைய ஆட்கள் பாப்பினோம்.
ம்
ஆஹ் டிசம்பர் மாதம் மழை கூட பெய்யும், அப்ப இந்த தண்ணி இப்படி வரும், இது அப்படி. இங்கே அப்படி இல்லை, நான் படிச்சேன் நான் ரெண்டு போட்டு இறங்க வேண்டியதான். இங்க கடைசியா எல்லாரும் தெம்புவினோம். அப்ப இது எல்லாத்தையும் என்ன செய்யறா தம்பி, மாத்த வேணும்டா படிச்சாக்கள் கொஞ்சம் பேர் மாற வேணும் தம்பி. சரி, இதுதான் என்னுடைய கதையை உமக்கு சொல்லிக்க, உமக்கு விளங்கி இருக்குமான்னு நினைக்கிறேன்.
ஐயா விளங்கு.
சரி, நீர் போய் எனக்கு ஒரு கொஞ்சம் நைவேத்தியம் பண்ணி கொண்டு அதுல கொஞ்சம் தண்ணியும் எடுத்துட்டு வேற.
சரி ஐயா. இந்த ஐயா இன்னும் ஒன்று ஐயா கேட்கணும். இப்போ இப்போ எல்லாரும் வந்து நிரந்தர தீர்வுன்னது எதுவும் கேட்கணும் இல்லை, உடனடி தீர்வை தான் எதிர்பார்க்கணும். இனி இப்போ இனி வார காலங்களில் அவிர பிள்ளைகளும் வந்து முன்ன ஆக போகுது, இப்படியே இந்த வெள்ளங்களுக்கெல்லாம் ஐயா கிடக்க போகுது. அதுக்கு என்ன ஐயா செய்யலாம்?
ஓ, எங்களுடைய ஆட்கள் வந்து எப்பவுமே உடனடி வலி நிவாரணி, தங்களுக்கு ஏற்பட்ட அந்த உடனடியா பிரச்சனை தீர்ந்தா சரி, இப்படித்தான் எங்களோட மக்கள் ஓடிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
ஆஹ் இப்போ நிரந்தரமா ஒரு தீர்வா கேட்கறது இல்லை. இப்ப என்னன்னு சொன்னா நீ சொல்ற மாதிரி இந்த வெள்ள
இல்லையா இந்த நிரந்தர தீர்வு கேட்டா தானேயா இனிமேல் பட்டு தங்களோட பிள்ளைகளும் இப்படி நாங்கள் இருந்த மாதிரி இருக்காம இனி கொஞ்சம் ஒரு நல்ல மாதிரி இருக்கணும்னு யோசிக்கலாம் தானே. ஏன் அப்படி யோசிக்குதல் உண்டும்?
ஓ அது அது எனக்கும் சந்தேகம்தான். என்னண்டா இந்த வருஷம் வெள்ளம் நின்ற மாதிரி போன வருஷமும் நின்றது, அதுக்கு முதல் வருஷமும் நின்றது, முதல் வருஷமும் உம்மோட டிவி போனது, இந்த வருஷம் இன்னொரு டிவி பழுதுபட்டது.
ம் ம் ஓ ஓ ம்
போன இப்படி நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியும் ஒரு ஆறு ஏழு வருஷமா அந்த வெள்ளப்பெருக்கு இந்த நல்லூரை சுத்தி வர, இந்த யாழ்ப்பாண டவுனை சுத்தி வர நடந்து கொண்டிருக்கேன்னு சொல்லி இந்த இதுல காட்டுது. ஆனால் ஒரு தரம் அதுக்கு நிரந்தர தீர்வு எடுக்க இல்லை. ஆனா நிரந்தர தீர்வா சில பேர் வந்து இந்த வாய்க்கால்களை கிளீன் பண்ணி இருக்கிறாங்க.
ம்
ஆனா திரும்ப அந்த கிளீன் பண்ணி அந்த வாய்க்கால்களுக்கா சனம் குப்பையை போட்டிருக்கு. அது காட்டுது என்னண்டா, இவைகள் தங்களுடைய குப்பைகளை இன்றைக்கு போட்டா சரி, இன்னைக்கு எங்கட பிரச்சனை தீர்ந்தா சரி என்று பார்க்கணும்.
ம்
நிரந்தரமான ஒரு தீர்வை இந்த மக்கள் என்ன செய்யலைன்னா எதிர்பார்க்க இல்லை.
பார்க்கணும் இல்லை.
அப்ப இவியல் வந்து துன்பப்படுறதுக்கு காரணம் அவர்களுடைய செயற்பாடு.
ம். மற்றது இன்னும் உண்டு ஐயா, எல்லாம் சொல்லுவாங்க மண் சரிவு உண்டு, அந்த அந்த இடத்துல மண் சரிவு வரும்போது அவதானமாக இருங்கள், இந்த அணைக்கட்டு உடைக்க போது நிரம்ப போது இது அணையை துறக்க போகிறோம் அவதானம் இருங்கள், இந்த ஏருக்கு கீழே இருக்கிறவரும் அவதானமாக இருங்கள்னு சொல்ற மாதிரி இப்போ கடைசி எங்களோட யாழ்ப்பாணத்துக்கும் இப்படி சொல்ல வேண்டி வந்தீங்க. இந்த இந்த பகுதிக்குள்ள இனி வெள்ளம் பெற போதும் அவதானமாக இருங்கள், இந்த இதுக்கு முன்னுக்கு வர போதும் அவதானமாக இருக்கணும், இடம் பேர்ந்து இந்த இடத்துக்கு வாங்கலன்னு சொல்ல வேண்டி இருக்கு ஐயா யாழ்ப்பாணம்.
ஓ, இது வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னம் இங்கே அப்படி இருக்கே இல்லை.
ம்
ஏனென்று சொன்னா இருபது இருபத்தஞ்சு முப்பது வருஷத்துக்கு முன்னம் வாய்க்கால்கள் குறைவு
ஐயா வாய்க்கால் குறைவு ஐயா, வாய்க்கால்கள் நல்லா இருந்துச்சு, மதில் குறைவு இன்னும் உண்டு ஐயா.
இல்ல, வாய்க்கால் இல்ல, அந்த மதில் குறைவு. இங்க இன்னும் ஆஹ்
குளங்கள் இருந்தது.
இல்லை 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 இங்க படிச்சாக்கள் செய்த ஒரு விஷயம் ஒன்று முன்னுக்கு காட்டுது.
இப்ப குளம் எல்லாம் மூடப்பட்டிருக்கும் ஐயா. ம்
என்னன்னு சொன்னா இந்த படிச்ச இன்ஜினியர்ஸ், அடுத்தது வந்து DO technician, இந்த படிச்சாக்கள் பல பேர் சேர்ந்து இந்த வீதிகளை முறையற்ற விதத்துல போட்டிருக்கணும்.
ம் ஆ ஆ அடடா.
இங்கால இருந்து தண்ணி அங்கால போகாமலும் அங்கால உள்ள தண்ணி இங்கால போகாமலும் இந்த வீதிகளை உயர்த்தி போட்டிருக்கணும்.
ஆ
இதுதான் முதலாவது பிரச்சனை காட்டுது.
ஐயோ.
இதுக்கு காரணம் யார்? இந்த படிச்சாக்கள்.
ம்
அப்ப நான் உமக்கு வேலைக்கே சொன்னேன் தம்பி, அந்த ஊர்ல யார் முக்கியமானா கூட அவங்கள கேட்டு இந்த விஷயம் செய்யணும். இந்த பருவகால சீட்டுன்னு சொல்லி ஒன்று போட்டு செய்கிறதாமன்னு சொல்லி இதுல காட்டுது.
ம்
அப்ப அவர்கள் அந்த பருவ காலத்துல எந்தெந்த பருவ காலத்துல என்னென்ன நடக்கும்னு பார்க்க வேணும். அப்ப அவர்களை கேட்டு இந்த விஷயங்கள் செய்திருந்தால் இந்த வெள்ளப்பெருக்கு வந்திருக்காதுன்னு சொல்லி காட்டுது. எங்கெங்க வாய்க்கால் அடிக்கணும், எங்கெங்க மதில் அடிக்கும் மதக அடிக்கணும்னு சொல்லி எல்லாம் இது காட்டுது. ஆனா அந்தந்த இடங்கள்ல மதில் எல்லாம் காட்டையில தம்பி. அப்ப இங்க படிச்சாக்கள் விட்ட போலதான் தம்பி இது சொல்லுது.
ஐயா, இப்படி பார்த்தாலும் யாழ்ப்பாக யாழ்ப்பாணம் இனி இனி வரும் காலத்துல வந்து வெள்ளத்துக்கெல்லாம் மூழ்க போகுது.
ஓ, என்ன சொல்றாங்கன்னா இந்த வெள்ளத்தோட இன்னும் கொஞ்சம் கூட வெள்ளம் வருமா இருந்தால் இங்க வந்து தம்பி நோய் தொற்றுண்டு வந்து இந்த படித்தவர்களை காப்பாத்துறது பயங்கர கஷ்டம்னு சொல்லியும் சொல்லுது.
ஆ ம்
அவ இவர்கள் வந்து என்ன சொல்லி நம்ம
ஐயா, ஏற்கனவே நோய் தொட்டு நடந்து கொண்டு தான் ஐயா இருக்கு. எங்கேயோ ஒரு இடத்துல ஏதோ காய்ச்சல் இல்லாம வந்து செத்து போறாங்களாம் ஐயா.
ஓ தம்பி அதுவும் காட்டுது.
ஆ
என்னன்னு சொன்னா இங்க ஒரு நோய் தொற்றுண்டு வந்திருக்காம்.
ஆ
இந்த நாய்கள், மற்றது இந்த எலிகள், இந்த விலங்குகளுடைய கழிவுகளால ஒரு வைரஸ் கிருமி ஒன்று வந்து உடன் காய்ச்சலோ அல்ல தடிமனோ ஏற்பட்டா உடனே போய் மருந்திருக்க சொல்லி காட்டுது.
ம் ஐயோ.
என்னண்டா இது சும்மா தடிமன் காய்ச்சல்லானே, இது நாளைக்கு மாறிடும்னு சொல்லி வெயிட் பண்ண வேண்டாம்னு சொல்லி சொல்லுது.
ம் அப்ப மழைக்கு நினைஞ்சால வேற இந்த காய்ச்சல் இல்லை இது.
ஆஹ் அப்படியெல்லாம் நீங்க நினைக்க வேண்டாம்னு சொல்லுது.
ஆ
இப்ப உங்களுக்கு இப்ப போவேக்குள்ள உங்களோட உடம்புல சின்ன காய்ச்சல், கண் சிவத்து அல்லது ஏதும் படபடுத்து, உங்களுக்கு கொஞ்சம் தொண்டியல் நொந்து எதுவும் சின்ன ஒரு அறிகுறி தெரிஞ்சாலே உடனடியா வைத்தியசாலைக்கு போக சொல்லி சொல்லி காட்டுது.
என்ன ஐயா இது?
இது வெயிட் பண்ண வேணாமா.
ஐயா.
இப்ப நாங்கள் சுடுதண்ணி குடிச்சிட்டு கிடப்போம், கசாயம் குடிச்சிட்டு கிடப்போம், அல்லது அப்படி என்று யோசிச்சு கொண்டு இருக்க வேண்டாம்னு சொல்லியும் இது காட்டுது.
ம்
மற்ற யாரோ வைத்தியர் சொல்லி இருக்கிறார், உங்களுக்கான எல்லா சலுகையும் எல்லா விஷயங்களும் இங்க வைத்தியசாலையில செய்திருக்குது, நீங்க உடனே வந்து வைத்தியசாலையில ஆஹ் மருந்துகள் எடுங்கன்னு சொல்லியும் இது காட்டுது.
ஆ சோப்பா, எனக்கு இது இன்னைக்கு எனக்கு வயிற்ற கலக்குது ஐயா.
ஏ
இனி காலத்துல என்ன செய்ய போறோம்னு தெரியாம தான் ஐயா.
இப்ப இந்த உடனடி நிவாரணங்களை நாங்கள் முதலாவது நிவர்த்தி செய்வோம்.
ம்
இப்ப ஒருதனுக்கு வந்து ஒரு
ஐயா, எனக்கு ஒரு கதையுண்டு ஞாபகத்துக்கு வருது ஐயா. இதை நீங்க சொல்ற எனக்கு தான்.
சொல்லு சொல்லு சொல்லு. ஆ
அதாவது மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று சொல்லி உங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கணும் எல்லாம் யோசிக்கிறது.
ஓ
ஆனா அந்த இடத்துல இருந்தா தான் அவங்களுக்கு தெரியும் எப்படி மகிழ்ச்சின்றது. இதுக்கு உதாரணத்துக்கு ஒரு சின்ன கதை உண்டு.
ஓ ஆ
சரியா? இந்த யானை இருக்கிறானே, யானையும் பூனையும் இந்த கதையில ரெண்டு பேரும் தான் ஹீரோ.
ம் ம்
சரியா? ஒரு யானை பிள்ளையார் யோசித்து கொண்டிருக்கிறார் காட்டுல இருந்து வரைக்கும், சி இந்த பெரிய உடம்பை வச்சு கொண்டு இன்னத்தை தான் சாப்பிட்டாலும் ஒரு சந்து முந்துக்குள்ளாட ஓடி ஓடி போகலாம இருக்கு, வேகமாகவும் ஓட எல்லாமே இருக்குது, அளவுக்கு அதிகமாக சின்ன வேண்டி இருக்கு.
ம் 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 ம்
பார்க்குறவங்க எல்லாரும் இன்னும் ஜோனோ யானை கண்டு பெரிய உருவம் என்றெல்லாம் சொல்லி நக்கல் அடிக்கிறாங்கன்னா கவலைப்பட்டுச்சு யானை.
யானை. ஆஹா.
சரியா? அப்ப அந்த படத்தால ஒரு பூனை பிள்ளையார் போறேன். பூனை பிள்ளையார் யானையை பார்த்துட்டு சார் பார் அதை பேர் இன்னும் சும்மா கம்பீரமா நிற்குது, இப்படி போதும் வர வரணும்னு இருந்தாலும் ஆ இதுக்கு பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்க. நான் நாயை கண்டா பயப்படணும், மனுஷனை கண்டா பயப்படணும், அவனை கொண்டா பயப்படணும், உனக்கு கண்டு பயந்து பயந்து ஒளிகிறது இல்லையே எந்த வாழ்க்கை போகுதுன்னு சொல்லி அதை கவலைப்பட்டுச்சாமையா.
எந்த வாழ்க்கை போகுது? ம்
இப்படி இல்லாம கொண்டு கேட்க ரெண்டு பேரும் இப்படியே இருந்து போய் கண்டக்க அந்த இரவுக்கு இவன் ரெண்டு பேரும் நித்திரை கொள்ளேக்க நித்திரை கொண்டு காலம் ஒடுங்கி பார்த்தா யானை பூனையாகவும் பூனை யானையாகவும் வந்துட்டு.
மாறும்.
ம் சரியா?
ஆ ம்
இப்போ யானை பிள்ளையாருக்கு இனி என்ன சந்தோஷம்.
பெரிய சந்தோஷம். ம்
ஒரே ராம் அந்த மற்ற இடங்களுக்குள்ளால ஒரே ராம் அந்த இடங்களால பூந்த ஒரே ராம் இந்த இதுக்குள்ளால ஒரே சின்ன சின்ன குச்சிகளுக்குள்ளால பிடிச்சு கொண்டு ஓடி திரியிறான்.
ம்
திரிஞ்சு போட்டு பசி வந்துட்டு அழகு பசி வந்தோடனே என்னத்தை சாப்பிடுவார் புள்ள தின்னு வேற
ம் பசி வந்து எலியை தான் பிடிக்கும், எலி தான் பிடிக்கும்.
எலிய பிடிச்சாலும் ஐயா அது அந்த புல்ல என்ன ஓரளவுக்கு தானே சாப்பிடலாம்.
ஆ
இவர் என்ன வாழை மரத்தை கொண்டு வாழை மரத்தை பிடுங்குறது, தென்னையை செடிக்கிறது, அப்படியெல்லாம் செய்தவருக்கு அதுல இருக்க ஒரு புல்லு கூட புட்டுங்க இல்லாத நிலைமையில நிற்கிறது.
ஆ பலம் இல்லை.
என்னடா அந்த பலம் இல்லையே, தும்பிக்கெல்லாம் அந்த புல்லை புடுங்குறதுக்கான பலம் இல்லாம போட்டு இவர் இவர் பூனை மாதிரி ஆயிட்டது.
ம்
இவருக்கு பெரிய பிரச்சனையா போட்டு இங்கால பூனை பிள்ளையார பார்த்தா பூனை பிள்ளையாருக்கு பெரிய சந்தோஷம். ஆ யானை மாதிரி வந்துட்டன், இனி என்ன ஒருத்தரும் செய்யலாது, இனி என்ன கலைக்கலாது, நான் தான் விளையாடுவோன்னு போயிருக்கிறார் ஐயா.
நான் யானை மாதிரி வந்துட்டேன்.
புலி வந்துருக்கு. புலி வந்தோன்னா புலியை பார்த்தோன்னா பயத்துல ஆள் ஓடையில அது எங்க மரத்துக்கான பூந்து ஓடையிலாம இருக்குது, அந்த இதுக்கிடையில பூந்து ஓடையிலாம இருக்கு, இதுக்குள்ளால பூந்து ஓடையிலாம இவருக்கு பெரிய கவலை. ஏன்
ஒன்றும் செய்ய பய ஒன்றும் செய்யலாம் இருக்கு.
உடம்பு உடம்பு மட்டும்தான் பெருத்திருக்கு, மற்றது ஒன்றும் இல்லையே, இவர்கிட்ட பலம் பண்றது இல்லை, என் கண்ணோட பயம்.
ம்
ஆனா என்ன இந்த உடம்பு பெருத்ததால மர இடுக்களுக்குள்ளால இவர்களும் பூந்து ஓடையிலாம இருக்கு.
போயிடலாம்,
இப்படி எங்களுக்கு மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று தேவைன்னு சொல்லி அடுத்தவனை பார்த்து தான் நாங்கள் மகிழ்ச்சியா இருக்கிறோம். மகிழ்ச்சி தேவை மகிழ்ச்சி தேவைன்னு இருந்தா கடைசி மட்டும் ஐயா எங்களுக்கு மகிழ்ச்சி என்றது வராது.
வராது.
நாங்க நாங்களா இருந்து கொண்டு எங்களுக்கு எது கிடைச்சிருக்கோ அதை வச்சு கொண்டு போனோம் என்று செய்யா ஐயா எப்படி இருக்கும்?
ம் மகிழ்ச்சியா இருக்கு.
அது மகிழ்ச்சியா இருக்கும்.
ம்
அதைத்தான் சொல்றோம். நாங்க நாங்க இருந்து கொண்டு இருக்கிற வாழ்க்கை வாய்க்கால்கள் எல்லாத்தையும் மடப்புகளை எடுத்து இப்படி கட்டுன்னு சொல்லி ஒருத்தரும் கொண்டு போயிருந்தா ஏன் ஐயா இந்த தண்ணி முழுக்க இந்த ரோட்டில் நிக்குது?
ம் இதே இதைத்தான் நானும் சொல்ல வாரேன். நாங்கள் உடனடி தீர்வுகளை முதல்ல இல்லாம செய்ய வேணும். எல்லாரும் சேர்ந்து போறதுக்கு நாங்கள் இன்னும் தயார் இல்லை.
ம்.
இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா இந்த
அப்ப கடைசியாக நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபது முப்பதுல யாழ்ப்பாணமும் ஒரு தீவா போயிருமோ?
இப்பவும் தீவு தான், இப்பவும் தீவு.
இப்போ வந்து இதுதான். அப்ப கடலா போயிடும். அப்ப முண்டகோ ஆரோ ஒருத்தன் சொன்ன மாதிரி இலங்கை ஒரு நீ கடலா தான் போப்பது போல இருக்கு.
ஓ, இப்பவும் நீர் மேல நின்று பாத்தீரண்டா யாழ்ப்பாணம் தீவா தான் தெரியுது. எனக்கு அந்த ஞான கண்ணுல தீவா தெரியுது, உமக்கு தெரியாது.
ஆ, எனக்கு பூனை கண்ணு அதான் நான் தெரியல.
ஓ ஓ ஓ அதான் அதான். அப்ப இது தீவா தான் இருக்குது.
ம்
என்னன்னு சொன்னா இந்த உடனடி தீர்வுகளை விடுத்து நிரந்தர தீர்வை பெற்றுக்கொள்ள வேணும்.
ம் ம்
இப்ப நிரந்தர தீர்வை பெற்றுக்கொள்றதுக்கு இங்கே யாருமே தயார் இல்லை. நிரந்தர தீர்வை பெற்றுக்கொண்டால் இங்கே அரசியல் செய்ய இயலாது, வருஷா வருஷம் சீன் போட இயலாது, மற்றது வருஷா வருஷம் விற்பனை பொருள்களை விற்பனை செய்ய இயலாது.
ஆஹா, அப்ப இதுகளை காட்டிக்கொண்டு வருஷ வருஷம் ஓடலாம்.
அப்ப இது இது ஓ இது வந்து பல்தே இதுக்கு வந்து கணக்கு பிரச்சனை இருக்கு.
ஆ
இப்ப ஃப்ரிட்ஜ் விற்கிறவன் மழை வரவன் யோசிப்பான், சோஃபா செட்டு வந்து பாவிச்சான்டா இவன் இருபது வருஷம் பாவிப்பான், மழை வந்துன்னு சொன்னா ஒன்று விட்ட வருஷமே ஒரு ஒவ்வொரு வருஷம் புதுசு புதுசு விற்கலாம். அப்ப மற்றது அப்ப வந்தா தான் அரசியல்வாதி வருவான், நான் செய்யல இப்படி செய்தேன், நான் இருக்கேன் இப்படி செய்தேன் சொல்லி. அப்ப இப்ப அப்படி எல்லாம் இல்லை. அப்ப இது வந்து ஒரு இதுக்கு யாருமே முடிவு கட்ட மாட்டாங்க. அப்ப சரி, எனக்கும் அடுத்த பக்தன் காத்து கொண்டிருக்கிறான், உம்மோட கன நேரம் காய்ச்சி கொண்டுட்டேன், நீ போயிட்டு அடுத்த ஆளை வர சொல்லும், காணி காணிக்கையே அதுல போட்டுட்டு போ சொல்லும்.
ம் இல்லையா, எனக்கு ஒரு சின்ன ஒரு டவுட் ஐயா. ஏதோ யானை கண்ணுன்னு எனக்கு கேட்டுக்கு ராத்திரி நீங்களே முஞ்சியாவது அந்த பூனையோட படுத்து கிடந்து நித்திர ஒண்ணீங்களோ ஐயா?
ஓ அப்படி இல்லை, அப்படி இது ஞானம் ஞானம்.
ம் ம் கூடையில காசு இருக்கு நான்.
நீர் அதுல கூட காசை போட்டுட்டு போ, உமக்கு ஞான கண்ணை நான் அனுப்பி விடுறேன். ஆனா அந்த யாழ்ப்பாணம் உருப்படுறதுக்கு வாய்ப்பில்லை என்றதை நீர் பொறுத்துக் கொள்ளும். ஆனா அந்த ரோட்டால போய் கவனமா போகும், கணக்கு ஏரியல் இருக்குது. புதுசா யாழ்ப்பாணம் மாறாக்களை இரவுல வர ஒண்ணாம்னு சொல்லும்.
கதை நேரம், கதை நேரம். கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. கதை இது கதை எங்க ஊரு கதை, அப்ப நத்த பட்டன் பாட்டி சொல்லி வந்த கதை. பாட்டி சுட்ட வடையில ஆரம்பிச்ச கதை இப்ப பல்லு போய் சொல்லு போய் கண்ணம் ரெண்டு முள்ள போய் தாக கிடந்தாலும் நாங்க கேட்போம் அல்ல கதை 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 கதை. ஊர்கதை, உறவு கதை, நாய் கதை, நரி கதை, தெய்வ கதை, தேச கதை, பேய் கதை, பெருமாள் கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை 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 கதை. ஒட்டி உறவாடி நாங்கள் ஊட்டி வந்த கதை. எங்க பாரம்பரியங்களை பக்குவம் அப்பணி காத்து சந்ததிகள் தோறும் நாங்கள் காத்து வந்த கதை சொல்ல போறோம், நல்ல கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை சொல்ல போறோம், நாங்க கதை சொல்ல போறோம். தான் தொலைக்காட்சியில் கதைக்கு ஒரு பஞ்சம் இல்ல. கதை நேரம், கதை நேரம்.